ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் நானூற்று நாற்பத்து ஒன்று. ஓம் த்ருஷாஹீனாய நமக. ஆசைகள் அற்றவருக்கு நமஸ்காரம். ஆசையே துன்பத்திற்கு காரணம் என புத்தர் உபதேசித்தார். ஆனால் அதற்கு ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பே பகவான் ஸ்ரீகிருஷ்ணன் ஆசையிலிருந்து கோபம் உண்டாகிறது, கோபத்திலிருந்து மோகம், மோகத்திலிருந்து மதிமயக்கம் என படிப்படியாக தோன்றுகிறது என கீதையில் கூறியுள்ளார். ஆன்மீக சாதகர்களுக்கு மட்டுமின்றி நமது அன்றாட வாழ்க்கையிலேயே நிம்மதி இல்லாமல் செய்து விடுவது இந்த ஆசைதான். பாபா போன்ற ஒரு சமர்த்த சத்குரு மக்களுக்கு சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும் அல்லவா? ஆகவே எந்த விதமான ஆசையும் இல்லாமல் வாழ முடியும் என்பதை அவர் காண்பித்தார். முற்றிலும் பற்றற்றவராக இருந்ததால் அவரால் எந்தவித ஆசையும் இல்லாமல் இருக்க முடிந்தது. நான் எனது என்ற எண்ணம் இருக்கும் போதுதான் ஆசைகள் பிறந்து அதன் விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கிறது. பாபாவிடம் இந்த எண்ணம் சிறிதும் இல்லாததால் அவரிடம் ஆசாபாசங்களும் நெருங்கவில்லை. ஸ்லோகம் நானூற்று நாற்பத்தி இரண்டு. ஓம் திருணிக்ருத ஜகத்வசவே நமக. உலகில் உள்ள செல்வங்கள் யாவற்றையும் துச்சமாக மதித்தவருக்கு நமஸ்காரம். என்னுடையது என்று சொல்லிக் கொள்ள வேண்டியவை கந்தல் துணி, கப்னி, மண்பாண்டம், தகரக்குவளை ஆகியவையே. ஆனால் இந்த ஜனங்கள் என்னவெல்லாமோ கேட்டு என்னை தொந்தரவு செய்து நச்சரிக்கிறார்களே, இதை என்னவென்று சொல்வது? வறுமையே பொக்கிஷங்களுக்குள் சிறந்தது. ஒரு செல்வந்தருடைய நிலையை காட்டிலும் ஆயிரம் மடங்கு உயர்ந்தது. கடவுள் எளியோனின் சகோதரன். பகீர், அதாவது சந்நியாசி, உண்மையான சக்கரவர்த்தியாவார். பகீருடைய நிலை அழிவற்றது, ஆனால் சாம்ராஜ்யம் அழிந்துவிடும். இவ்வாறெல்லாம் கூறியவர் ஸ்ரீ சாய்பாபா. பாபாவுக்கு ஆயிரக்கணக்கான ரூபாய்கள் பக்தர்களால் காணிக்கையாக அளிக்கப்பட்டன. பாபா அவ்வப்போது அது முழுவதையும் பலருக்கும் அளித்து விடுவார். அவர் மகா சமாதி அடைந்த போது அவரிடம் இருந்தது பதினாறு ரூபாய் மட்டுமே. சொத்துக்கள் சேர்க்கவோ மாளிகை அமைத்துக் கொள்ளவோ மறுத்துவிட்ட பாபா ஒரு நல்ல முன்மாதிரியாக திகழ்ந்தார். எல்லா சாதுக்களுமே அவர் காட்டிய வழியை பின்பற்றி நடந்தால் சாதுக்களை பற்றி எழும் பலவித அவதூறுகளும் சாதுக்களுடைய வாழ்க்கை சீரழிந்து போவதும் இப்போது காணப்படுவது போல் இருக்காது என ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதியுள்ளார். ஸ்லோகம் நானூற்று நாற்பத்து மூன்று. ஓம் தல்லிகிருத ஜலாபூர்ண தீப சஞ்சவலி தளாயாய நமக. விளக்குகளில் எண்ணெய்க்கு பதிலாக நீரை ஊற்றி ஒளி வீச செய்தவருக்கு நமஸ்காரம். வாலிபராக சீரடிக்கு வந்த ஆரம்ப காலம் தங்குவதற்கு சிதிலமடைந்த பழைய மசூதியை ஏற்றுக்கொண்டார் பாபா. மகள்சாபதி போன்ற சில பக்தர்கள் பாபாவின் மகத்துவத்தை ஓரளவு புரிந்து கொண்டு அவரிடம் வந்து போய் கொண்டிருந்தனர். மற்ற பெரும்பான்மையான கிராமவாசிகள் அவரை ஒரு பித்துக்குழி பக்கீராகவே கருதி வந்தனர். சீரடி போன்ற குக்கிராமத்தில் இரவு நேரங்களில் பாம்புகள் நடமாட்டம் அதிகம் இருக்கும். அதுவும் பாழடைந்த மசூதியை சுற்றிலும் அதிக அளவிலேயே இருக்கும். இருப்பினும் அங்கு வந்து போகும் சிலரின் நலன் கருதி பாபா மசூதியை சுற்றி விளக்குகள் ஏற்றி வைப்பார். கிராமத்து வாணியர்களிடம் யாசகமாக எண்ணெய் பெற்று வருவார். ஒரு தினம் வாணியர்கள் யாவரும் எண்ணெய் கொடுக்க மறுந்தனர். பாபா குவளையில் நீரை கொணர்ந்து விளக்குகளில் கொஞ்சம் விட்டு கலக்கி சற்று குடித்தார். பின்னர் மேலும் நீரை ஊற்றி திரியை போட்டு தீபங்களை ஏற்ற அந்த விளக்குகள் இரவு முழுவதும் பிரகாசமாக ஒளியை வீசின. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.